ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ் பாயிரம் நந்திதேவர் வணக்கம்.
புள்ளேறு நேமியம் படையுடைக் குரிசிலும் பூந்தவி சிவந்துளோனும். பொதுளுஞ் சினைதரு நிழற் கோனும் அமரரும் புகலவரு மெங்கோவை. குள்ளேறு மாருத வெனச்சிறிய வாய் மொழி அரை தளரும் வேலை அவர்வாளோங்கும். மணி முடிசிதற வேத்திரப் படையெடுத்து ஓச்சுவானை துதி செய்வ. முள்ளேறு தாழ் வாசடை கமல வாவியின் முழங்கிய வரால் வெணிகொள. மோட்டெருமை பாயுமொலி கேட்டு உளம் நடுங்கி அலை முன்னீர் மடுத்து. மடவார் கள்ளேறு பைந்தொடை கொளை பால் கடுக்கக் கறுத்த முகில் வரையினேறும் காவைப் பிராட்டிக்கு உரைக்கும் என் சிறிய புன்கவி அவள் செவிக்கு ஏறவே.
பொழிப்புரை. தண்டில் முட்கள் பொருந்தியதும் பசிய இலைகளுடையதும் ஆகிய தாமரை மலர்கள் மலர்ந்த குளத்தில் எங்கும் திரிந்த வாளை மீன் பாய்ந்த ஒலி கேட்டு, உயர்வு பொருந்திய எருமைமாடு அஞ்சிப் பாய, அதனால் மனம் நடுங்கிச் சோலையில் உள்ள மேக மலைகளுடைய கடல் நீர் பருகி. தேன்மிக்க வளமான மாலை சூடிய மகளிரின் ஐந்து வகையாக முடிக்கப்பெறும் கூந்தல் போல் கருமை நிறம் கொண்டு மலைக்கண் ஏறிப்படரும். இத்தகு திருவானைக்காவில் எழுந்தருளியுள்ள அருள்தரு அகிலாண்டநாயகியை போற்றியுரைக்கும் எனது சிறிய அற்பமான பாடல்கள் அவளது செவி ஏறும் பொருட்டு, கருடனில் ஏறிவரும் சக்கரப்படையுடைய திருமாலும், தாமரை இருக்கையை விரும்பும் நான்முகனும், தழைத்த கிளைகளுடைய கற்பக நிழலில் வாழும் இந்திரனும், தேவர்களும், புகழத்தக்க தவத்தோரும் விருப்புடன் உள்ளே செல்ல நெருக்கியடித்து நிற்கும் போது சில சொல் சொல்லி அவர்களின் ஒளிமிக்க கிரீட மணிகள் சிதறுமாறு அடிக்க, தனது பிரம்பினை ஓங்கும் நந்திதேவரை வணங்குவோம்.